ராஜஸ்தான்ல பிரதமர் மோடி அண்மையில பிரச்சாரத்துல ஈடுபடும் போது சொல்றாரு, காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில சொல்லி இருக்கிறாங்க, இது போல முஸ்லிம்களுக்கு தான் சொத்துல வந்து முதல் உரிமை வழங்கப்படணும்னு. அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்துக்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் எடுத்து கொண்டுட்டு போய் இது போல அதிகமாக பிள்ளை பெறுபவர்களிடம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதே மாதிரி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸுங்கிற ஒரு வார்த்தையும் ஹிந்திலேயோ ஏதோ பயன்படுத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இதற்கான காரணமா நீங்க என்னன்னு பாக்குறீங்க? காங்கிரஸ் அப்படிதான் சொல்லி இருந்துச்சா? இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தானில் தேர்தல் பரப்புரையின் போது கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஆற்றிய உரை முழு உலகில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. பண்டிட் ஜவஹர்லால் நேருவிலிருந்து வாஜ்பாய் வரை வி பி சிங், லால் பகதூர் சாஸ்திரி உள்ளிட்ட பல பிரதமர்கள் இந்தியாவை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் இது போன்று அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக, தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டங்களுக்கு முரணாக, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிராக இது போன்று ஒரு நாளாந்தர அரசியல் மேடை பேச்சாளர் பேசுவது போல பேசியது கிடையாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த பத்து ஆண்டுகளாக திரு மோடி அவர்கள் தலைமையில் பாஜக இந்தியாவில் ஆட்சியில் இருந்திருக்கின்றது. இந்த ஆட்சியில் மக்களை கவரத்தக்க சாதனைகள் எதையுமே குறிப்பிட்டு அவர்கள் பேச முடியவில்லை. வேதனைகளை தான் தந்திருக்கிறார்கள். அத்துணை தரப்பு மக்களுக்கும் வேதனை. குறிப்பாக கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இந்திய ரயில்வேல மூத்த குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டண சலுகை, குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட கட்டணமில்லா பயணம், இதையெல்லாம் ரத்து செய்துவிட்ட ஒரு நிலையில் மிக மலிவாக மக்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தி இது போன்ற ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார். அடுத்து மோடி அவர்கள் சொன்ன பொய்கள் என்று தமிழ்நாட்டில் இரண்டு பிரபல பத்திரிகையாளர்கள் புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, ஒரு நாட்டின் பிரதமர் இந்த அளவுக்கு பொய் சொல்வாரா என்று வெளிநாட்டில் உள்ள அனைத்து பத்திரிகைகளும், அது வாஷிங்டன் டைமாக இருக்கட்டும் அல்லது நியூசிலாண்டிலிருந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து வரக்கூடிய பத்திரிகையாக இருக்கட்டும், உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ஊடகங்கள் அனைத்தும் இந்திய பிரதமருடைய பொய்களை பற்றி மிக விரிவாகவே தலையங்கங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு மிக மோசமான உண்மைக்கு புறமான பேச்சுகளை திருமா நரேந்திர மோடி அவர்கள் ஆற்றியிருக்கிறார். காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் அவர்கள், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேசிய வளர்ச்சி குழுமம் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் ஆற்றிய உரையை ஏன் நீங்கள் தவறாக மேற்கோள் காட்டினீர்கள்? டாக்டர் மன்மோகன் சிங் அந்த உரையில் என்ன பேசினார்? அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய அந்த பங்கு, வளர்ச்சியினுடைய பலன் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மை மக்களுக்கு செல்ல வேண்டும். பட்டியலின மக்களுக்கு ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான், அதாவது சிறப்பு உட்கூறு திட்டம் இருக்கின்றது. அதன் மூலமாக அவர்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை செல்லணும். அதே போல் சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லீம்களுக்கும் இந்த பலன் செல்ல வேண்டும் என்று தான் அவர் குறிப்பிட்டாரே தவிர, அவர் வந்து ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய பலன்களை எல்லாம் முஸ்லீம்களுக்கு கொடுக்க வேண்டும், முஸ்லீம்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி அனைத்தையும் கொடுத்துவிட்டு இந்து பெண்களுடைய தாலியும் பறித்து கொள்ளும் என்று சொல்வது எவ்வளவு கேடுகெட்ட உரை. இதை வந்து வெறுமனே வந்து ஒரு தேர்தல் நேர பேச்சாக பேச முடியாது. தேர்தல் நேரத்தில் பல விஷயங்களை மேடையில் அரசியல்வாதிகள் பேசுவார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இந்தியாவை ஆட்சி செய்த எந்த பிரதமரும் அல்லது வேறு எந்த கட்சி தலைவரும் இந்த அளவுக்கு நாளாந்தரமாக பேசியதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
பிரதமர் ராஜஸ்தானில் ஒரு மாதிரி பேசுகிறார், அலிகாரில் ஒரு மாதிரி பேசுகிறார்.
இந்தியாவினுடைய பிரதமரான பிறகும் கூட சிறுபான்மை மக்களுக்கு மத்தியிலே அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வு ஒரு விழுக்காடு கூட குறையவில்லை என்பதுதான் அவருடைய சமீபத்திய உரைகள் அமைந்திருக்கின்றது. ஹஜ்ஜுக்காக உள்ள பயணிகளுடைய எண்ணிக்கையை அதிகரித்து விட்டேன் அல்லது பெண்கள் தனியாக செல்வதற்கு நான் அனுமதி பெற்றுவிட்டேன் என்றெல்லாம் அவர் வந்து அலிகரில் பேசுகிறார். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து சவுதி அரேபியா ஹஜ்ஜு பயணிகளுடைய எண்ணிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே போகின்றது. இடையில கொரோனா காலகட்டத்தில் மிகவும் குறைத்தார்கள். அதற்கு பிறகு இப்போதெல்லாம் சென்ற ஆண்டிலிருந்து அவர்கள் அதிகமான பயணிகள் உலகம் முழுவதிலிருந்து வருகிறார்கள். அதே போல் பெண்கள் தனியாக ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான உரிமையை தான் பெற்றுவிட்டதாக திரு மோடி சொல்கிறார். அவர் பெற்றுக் கொடுக்கவில்லை. இந்திய பெண்கள் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் பெண்கள் வந்து அது போன்று வரலாம் என்று சவுதி அரேபிய அரசாங்கம் எடுத்த ஒரு முடிவின் விளைவாகத்தான் அது நடந்திருக்கின்றதே தவிர, இது வந்து திரு மோடி அவர்களுடைய முயற்சியால் கிடைத்தது என்று சொல்ல முடியாது. முஸ்லீம்களுக்கு எதிரான வஞ்சக நெஞ்சம் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபோது எந்த அளவு எந்த உஷ்ணத்தில் இருந்ததோ அதே உஷ்ணம் இன்னும் பத்து ஆண்டுகள் பிரதமரான பிறகும் மோடிக்கு குறையவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக விளங்குகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.